மாமழை இரண்டு பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். முதல் பாடம், மனிதன் நீர்நிலைகளையெல்லாம் குடியிருப்புகளாக்கினான், இயற்கை குடியிருப்புகளையெல்லாம் நீர்நிலைகளாக மாற்றிவிட்டது. இது முதல் பாடம். இந்த மழை கற்றுக் கொடுத்திருக்கிற இரண்டாவது பாடம், இன்றைக்கு இருக்கிற முதிய தலைமுறை பெரும்பாலும் புதிய தலைமுறையை பாராட்டுவது இல்லை. இன்றைக்கு இருக்கிற பெரியவர்கள் அடுத்த தலைமுறை எதற்கும் லாயக்கற்றவர்களாக இருக்கிறார்கள் என்கிற எண்ணத்தை கொண்டிருந்தார்கள். அந்த எண்ணத்தை உங்களை போன்ற புதிய தலைமுறை இந்த மழை வெள்ளத்தினாலே மாற்றி காட்டியிருக்கிறது. நான் சிறுவனாக இருந்தபோது ஆறுகளிலே தண்ணீர் ஓடி பார்த்தேன். இன்றைக்கு ஆறுகளிலே லாரிகள் ஓடி நான் பார்க்கிறேன். அந்த லாரிகளிலே ஆற்றில் இருக்கிற மணல் ஏற்றப்பட்டு ஓடுவதை நான் பார்க்கிறேன். இப்போ 30-40 ஆண்டுகளுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை பாருங்கள். இந்த 34 ஆறுகளிலே அந்த ஆறுகள் 17 மேஜர் ரிவர் பேசின்ஸ் அன்று 127 சப் பேசின்ஸாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. The total surface water potential, நம்முடைய மாநிலத்தினுடைய டோட்டல் சர்ஃபேஸ் வாட்டர் பொட்டென்ஷியல் 853 கன அடி. அதிலே 275 TMCT என்பது அண்டை மாநிலங்களிலே இருந்து உள்ளே வரக்கூடியது. நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கிற நீர்த்தேக்கங்கள், அணைகள், இவற்றுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? There are 89 dams in the state of Tamil Nadu. நல்ல வேளை அவற்றிலே பாதியை நாம் போய் பார்ப்பதில்லை. எனவே அவை இன்னும் புனிதமாகவே இருக்கின்றன. எல்லாம் பட்டதோ அவையெல்லாம் புனிதத்தை இழந்துவிட்டன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மொத்தம் சென்னையிலே இருக்க வேண்டிய குளங்கள் 3990 சென்னையில் மட்டும். அதில் இருக்கிற குளங்கள் 780 என்று சொல்லுகிறார்கள். திருச்சியிலே இருக்க வேண்டிய குளங்களின் எண்ணிக்கை 2241, அதிலே இருக்கிற குளங்களின் எண்ணிக்கை 891. என்னை கிணறுகள் காணாமல் போய்விட்டது என்று திரைப்படங்களிலே நகைச்சுவை வந்தால் நம்புங்கள், குளங்களே காணாமல் போகிற ஒரு நாட்டிலே கிணறுகள் ஏன் காணாமல் போகாது? இதையெல்லாம் விட ஒரு வேடிக்கை, இத்தனை குளங்களை மீட்டெடுப்பதற்காக அரசாங்கம் இதுவரை செலவு செய்திருக்கிற நம்முடைய பணம் 23,277 கோடி. மாமழையை நாம் போற்றுவோம். ஆனால் வள்ளுவன் சொன்னதைப் போல கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை என்பதை உணர்ந்து கொள்ளுவோம் என்று கூறி இந்த முயற்சியை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.